சிந்து சிவாவோட திங்ஸ் எல்லாம் சின்ன வயசுல இருந்து பாதுகாத்து வச்சிருக்கிறதெல்லாம் பார்த்துட்டு சிவா கேக்குறாங்க சிந்து கிட்ட, சிந்து உனக்கு என்ன சின்ன வயசுல இருந்து ரொம்ப பிடிக்குமா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. என்ன டாக்டரே சொல்லிட்டேன், உன்னை யாருக்காவது பிடிக்காம இருக்குமா, உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சிவாவுக்கு சிந்து இவ்வளவு நம்ம மேல அன்பு பாசம் எல்லாம் வச்சிருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆச்சரியமா இருக்குது. எங்க சிவா ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க. அங்க போனா ஸ்னேகா சிவா கிட்ட போயிட்டு, இங்க பாரு, எல்லாத்தையும் மறந்து நீ அந்த சிந்துவை ஏத்துக்கிட்டு வாழணும்னு நினைக்கிறியா? நான் இருக்கும்போது அதெல்லாம் நடக்காது, அப்படி நீங்க ரெண்டு பேரும் வாழ விட்டுருவேனா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்னேகா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த சிவா அமைதியா ஸ்னேகா சொல்றதை கேட்டுட்டு இருக்காங்க. ஸ்னேகா சிவா கிட்ட, இந்த இருக்கு டிவோர்ஸ் பேப்பர், இப்போவே நீ சிந்துவை டிவோர்ஸ் பண்ற, அப்படி டிவோர்ஸ் பண்ணிட்டு என்ன கல்யாணம் பண்ற, என்னை ஏமாத்தணும்னு நினைச்சேன்னா நான் உன்னை சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்னேகா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே சிவா இருந்துகிட்டு, எதுக்கு நான் சிந்துவை டிவோர்ஸ் பண்ணணும், சிந்து என் பொண்டாட்டி, அப்படி இருக்கும்போது நான் எதுக்கு சிந்துவை டிவோர்ஸ் பண்ணணும்னு நீ சொல்ற, நீ வந்து என் ஒய்ஃபை பத்தி பேசுறதுக்கு உனக்கு எந்த ரைட்ஸும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சிவா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்ன சிவா இப்படி மாறிட்ட அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, எனக்கு உன்னை விட சிந்து எவ்வளவோ பெட்டர்னு தான் தோணுது வர வர நீ பண்றதெல்லாம் பார்த்துட்டு. இப்ப மட்டும் நீ சிந்துவை டிவோர்ஸ் பண்ணலன்னா அப்புறம் நான் உன் பேர்ல கோர்ட்ல கேஸ் போட வேண்டியது இருக்கும், நீ என்ன லவ் பண்ணி ஏமாத்திட்டேன்னு சொல்லி அப்படின்னு ஸ்னேகா சொன்னது சிவா இருந்துகிட்டு, அதாவது நான் உன்னை உயிருக்கு உயிரா லவ் பண்ணதான் செஞ்சேன், ஆனா நீ என் மேல காட்டினது உண்மையான லவ்வே கிடையாது. அப்படி உண்மையா யாராவது லவ் பண்ணிருந்தாங்கன்னா அவங்க விரும்புறவங்களை கஷ்டப்படுத்தி பார்க்க மாட்டாங்க, ஆனா நீ என்னை கஷ்டப்படுத்தி பாக்குறதுல உனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு சிவா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்ன சிவா சொல்ற, நீ உன்னை கஷ்டப்படுத்தி பார்க்கணும்னு நானா நினைச்சிட்டு இருக்கேன், நீ தான் என்ன கஷ்டப்படுத்தி பாத்துக்கிட்டு இருக்க. அவ உன்னை துரோகம் பண்ணி கல்யாணம் பண்ணிருக்கா, அப்படி இருந்தாலும் அவதான் முக்கியம்னு சொல்லிட்டு அவ கூட சேர்ந்து வாழலாம்னு சொல்லி முடிவு பண்ண மாதிரி நீ பேசிக்கிட்டு இருக்கியே, அப்படி இருக்கும்போது நான் என் சிவா வேணும்னு சொல்லிட்டு வேற என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்னேகா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே சிவா இருந்துகிட்டு, எனக்கு என்னமோ நீ வந்து என் மேல அன்பு பாசம் வச்சிருக்கிறதுனால இதெல்லாம் பண்ற மாதிரி தெரியல, சிந்துவை நீ பழி வாங்கணும்னு சொல்லிதான் இப்படி எல்லாம் பண்ற அப்படின்னு சொல்லிட்டு சிவா சொல்றாங்க. என்ன சிவா நீ பேசிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி ஸ்னேகா கேக்குறாங்க. உங்க பாரு, உன்னை இதுக்கு முன்னாடி நான் ஏன் விரும்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப இப்ப வருத்தப்படுறேன், உன்னை எனக்கு சுத்தமா பிடிக்கவே இல்லை, தயவு செஞ்சு இங்க இருந்து கிளம்பி போறியா அப்படின்னு சொல்லிட்டு சிவா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே ஸ்னேகா அந்த இடத்த விட்டு அழுதுகிட்டே, இனிமேலும் உன்னை நான் சும்மாவே விட மாட்டேன், கோர்ட்ல உன் மேல கேஸ் போடுவேன் கண்டிப்பா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போறாங்க. இது எப்படி நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.